Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தின் முதல் நாள் ஜெப நாள். கண்ணை மூடி திறப்பதற்குள் வருடத்தின் இறுதி பாகத்திற்கு வந்துவிட்டோம். காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கிறது. இயக்குகிறவர் அவர், இயங்குகிறவர் நாம். நாம் இந்த இடத்தில் இந்த வருடத்தில் இன்ன இன்னதை செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருந்திருப்போம். ஆனால் அவற்றை நடைமுறைப்படுத்துவர், வாய்க்கச் செய்கிறவர் அவர். ஏன் பல காரியங்கள் திட்டமிட்டதிலேயே நின்றுவிட்டது? பல காரணங்கள் இருந்தாலும் ஆவியானவர் இன்று நமக்கு உணர்த்துவது, நம் ஆத்மா இந்த திட்டங்களை அவரோடு முழுவதுமாக இணைப்பதில்லை. அவராலே அல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்யக்கூடாது. இது திட்டவட்டமாக எழுதி கொடுக்கப்பட்டுள்ளது. யோவான் 15:5. கொஞ்ச காலம் நாம் அவரோடு இணைந்து நடக்கிறோம், அவரோடு ஒப்படைக்கிறோம். அப்பா இப்படி நடத்துங்கப்பா, அப்படியே நான் கேட்குறேன்ப்பா சொல்கிறோம். பின் காரியங்கள் வேகமாக ஃப்ரூட்ஃபுல்லாக நகரவே மாட்டேங்குது என்பதால் நம் சொந்த அனுபவம் பிறருடைய அனுபவம் உள்ளே நுழைய இடம் கொடுக்கிறோம், இணைந்து கொள்கிறோம். தற்போது முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை மோசமாக போனதால் ஐயோ இது கர்த்தரின் கோபம் என்று அதை விட்டுவிட்டு ஆவியானவரோடு மறுபடியும் இணைந்து கொள்கிறோம். கர்த்தர் நம் ஆவியோடு சிந்தனையோடு எடுக்கிற தீர்மானத்தோடு போராடுவது இல்லை. அவரிடம் போராட்டம் இல்லை. எங்கு சமாதானம், எப்போது சமாதானம்? ஏன் அவரிடம் மட்டும் போராட்டம் இல்லை? அவருடைய கண்களுக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாக இருக்கிறது. திட்டமிட்டவரே அவர்தான். வழியில் என்ன நடக்கும், இடர்கள் வரும் என்பது அவர் அறிவு. அவர் 3 காலங்களுக்குள் நடக்கிறவர். அதை எப்படி ஹேண்டில் பண்ண வேண்டும், எப்படி முன்னேற வேண்டும், நமக்கு அதை எப்படி உணர்த்தி தெரிவிப்பது எல்லாம் அவருக்கு அத்துப்படி, வெளிச்சம், தெளிவு. நாம் தான் நம்மோடே போராடி கொண்டிருக்கிறோம். இணைவது, பின் விட்டு விலகுவது, இணைவது. நியாயாதிபதி புஸ்தகத்தை பாருங்கள், இந்த விளையாட்டு பார்க்கலாம். கொஞ்ச காலம் அவரோடு, பின் கொஞ்ச காலம் நம் சொந்த பாதை, மறுபடியும் அவரோடு, அப்புறம் மறுபடியும் விரக்தி அடைந்து ஏதும் செய்யாமல் இருப்பது. இதையெல்லாம் அவர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். அவர் நம்மை ஃபோர்ஸ் பண்ணுவது இல்லை, திணிப்பது இல்லை, மிரட்டுவது இல்லை. பண்ணினால் இதையே தான் அவர் ஃபுல் டைம் ஜாபாக செய்ய வேண்டி வரும். பாகால் தெய்வமானால் பாகாலை தொழுதுகொள், கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை தொழுதுகொள். ரெண்டே தான். இதான் அது, அவ்வளவுதான். இதுவும் அதுவும் அல்ல. ஏதோ ஒரு நிலையில் நில்லு, தொடர்ந்து செயல்படு என்கிறார். இஸ்ரவேல் மக்கள் கர்த்தரை தெய்வம் என்று முகம் குப்புற விழுந்து வணங்கினார்கள். சும்மா வணங்கிடுவாங்களா அவங்க? அக்கினியாக இறங்கி வந்து அவர்கள் வைத்த பலிகளை ஏற்றுக்கொண்டு பட்சித்து எடுத்தார். பார்த்தார்கள், பணிந்தார்கள். நாமும் எத்தனை முறை இப்படி கர்த்தரால் தான் இது, நம்முடைய முயற்சி ஒன்றுமில்லை, அது வீண் என்று உணர்ந்திருப்போம், உணர்த்தி இருப்பார். அது நமக்குத்தான் தெரியும். பின் மறந்து விடுவோம். அன்றைக்கு செய்தவனை செய்ய மாட்டாரா? மறந்து விடுகிறோம். இனி இன்றிலிருந்து ஒரு அர்ப்பணம் செய்வோம். அவரது வழியே நேர்வழி. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். அவரே உள்ளத்தின் வாஞ்சையை அறிந்தவர். இருதயத்தின் வேண்டுதல்களை, நம் விருப்பங்களை அறிந்தவர், நிறைவேற்றுகிறவர். அவருடைய சித்தம் அறிந்து நம் விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது அவரிடம் வைக்கும்போது நிறைவேற்றுகிறார். முடியாது, நீ இதைத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நம்மை ஃபோர்ஸ் பண்ணி கடினமாக நடத்துகிறவரும் அல்ல, திணிக்கிறவரும் அல்ல. தாயை போல தேற்றுவேன், என் உள்ள உனக்காக பொங்குகிறது என்கிறார். அதையெல்லாம் ஒரு பாசத்தோடு படிங்க அந்த வார்த்தைகளை. கர்த்தர் மன்னிக்கிறவர், மறந்து விடுகிறவர். மேற்குக்கும் கிழக்கிற்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவாய் நம் பாவங்களை விளக்கினவர். அவர் மட்டும் நம்ம அக்கிரமம் நினைத்திருப்பார் என்றால் யார் இந்த பூமியிலே வாழக்கூடும்? நாம் சுகமாய் வாழ்ந்து பூமியிலே மறுமையிலே நித்திய ஜீவனை அடைந்து அவரோடு யுக யுகமாய் வாழ வேண்டும் என்பதுதான் அவரது சித்தம். அதைத்தான் விரும்புகிறார். அவரிடம் ஒப்படைப்போம் சகலத்தையும். இதுவரை அவர் நமக்கு செய்த சகலத்திற்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த நன்றி உள்ள உணர்வு வேணுங்க, நிச்சயம் வேண்டும். இனி வரும் காலங்கள் நமக்கு போராட்டமாக இருக்கக்கூடாது. சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்ற நிலையில் கேட்டு அப்படியே நாம் அவருக்கு கீழ்ப்படிவோமாக. நம்மிடம் வேறு ஒன்றும் அவர் எதிர்பார்க்கவில்லை. எனக்கு தெரியாது என்று சொல்லி தப்பித்து கொள்ள போக வழியும் இல்லை. கையில் இருக்கிறது அவருடைய கைடு, உள்ளத்தில் அவருடைய ஆவி, அவர் தந்த வசனம் உள்ளே இருக்கிறது. ஆவியானவர் உள்ளே இருக்கிறார், வார்த்தையும் உள்ளே இருக்கிறார். ரெண்டு இணைந்தால் உண்டாகும். எங்கே போய் நாம் ஒளிந்து கொள்வது? முடியாது. சாஷ்டாங்கமாக அவர் பாதத்தில் விழுந்து பிடித்து கொள்வோம். அப்படியே மனம் இறங்குவார். நம்மை அவர் மக்களாக, சொந்த ஜனமாக, தன்னுடைய பலமாக, தன்னுடைய மகிமையாக எண்ணுகிறாருங்க. அப்படி உயர்ந்த ஸ்தானத்தில் நம்மளை வைத்திருக்கிறார். சகலத்தை பொறுப்பெடுத்துக் கொள்வார். அவரிடம் ஒப்படைத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காக்க வல்லவர். மாதத்தின் முதல் நாளாகிய இந்த நாளில் சகல பாரங்களையும் அவரிடம் தள்ளிவிட்டு வெற்றியின் பாதையில் நடக்க ஆயத்தமாக்கிக் கொள்வோம். இந்த செய்தி எப்போதாவது கேட்பவர்களாக இருந்தாலும் சரி, எப்பவும் கேட்பவர்களாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே உங்களிடம் ஒரு ரிக்வஸ்ட் முன் வைத்துள்ளேன். அதை மறுபடியும் உங்களுக்கு ஞாபகத்துக்கு கொண்டு வருகிறேன். தினமும் இந்த செய்தியை கேட்டு முடிந்ததும் இப்படி சொல்லி வேண்டுதல் செய்யுங்கள். தகப்பனே, இந்த செய்தியை யாரெல்லாம் கேட்கிறார்களோ, அது தனிப்பட்ட நபர், குடும்பங்களில் உங்களது கிருபையானது சுகமாக, செழிப்பாக, சமாதானமாக விடுதலையை கொண்டு வரட்டும், ஆசீர்வதிக்கும், உதவி செய்யும் இயேசுவே நாமத்தில் என்று வாய்விட்டு ஜெபியுங்கள். இந்த ஜெபம் மலைகளை பிளக்கும், அப்படியே அவர்கள் மேல் இறங்குகிறது என்று விசுவாசியுங்கள். நன்றி செலுத்துங்கள். அத்தனை பேர் ஜெபங்களும் உங்கள் மேல், உங்கள் குடும்பத்தின் மேலும் தினமும் இறங்கி கொண்டிருக்கிறதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் கண்களில் காண்பீர்கள். அல்லேலூயா. இந்த மாதம் நம் தியானத்திற்கு கர்த்தர் கொடுக்கும் வாக்கு யோவான் 3:14-15. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். இது நான் சுருக்கி உங்களுக்கு சொல்லுகிறேன். விசுவாசிக்கிறவன் எவனோ நித்திய ஜீவனை அடையும்படிக்கு மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டும். மறுபடியும் சொல்லுகிறேன், விசுவாசிக்கிறவன் எவனோ நித்திய ஜீவனை அடையும்படிக்கு மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டும். நாம் அடையும்படிக்கு அவர் உயர்த்தப்பட வேண்டும். அதுதான் இதனுடைய பொருள். நாம் ஜெபிக்கலாம். யாவரும் ஒன்று கூடி ஒரு மனதோடு நாம் ஜெபிக்கலாம். இந்த ஜெபத்தை அசட்டை செய்து விடாதீர்கள். முதலில் நன்றி செலுத்துவோம். தகப்பனே, இத்தனை காலமும் கடந்த மாதங்களெல்லாம் கண்மணி போல் காத்தீரே தோத்திரம், போஷித்தீரே, பாதுகாத்தீரே தோத்திரம், ஒரு இடரல் வராமல் காத்தீரே, பிரயாணங்களை காத்தீரே தகப்பனே தோத்திரம், எதிரி போய் சிக்கி கொள்ளாதபடி காத்தீரே தோத்திரம், தோத்திரம், தோத்திரம். இந்த மாதம் இதுவரை நிறைவேறாத தீர்மானங்கள், எடுத்த தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றி தருவீராக. வருஷத்தின் இறுதி பகுதிக்குள் வந்துவிட்டோம் ஐயா. வாக்குகள் கொடுத்திருக்கிறேன், அந்த வாக்குகளை நிறைவேற்றி நீ வல்லவர் அப்பா. அதற்கு ஏதேனும் தடைகள் இருந்தால் அது நீங்கி போகட்டும் இயேசுவே நாமத்தில். நாங்களே தடைகளாக இருக்கக்கூடாது கர்த்தாவே, நாங்கள் தோத்தரிக்கிறோம். சுகம் உண்டாகட்டும், குடும்பத்தில் சமாதானம் உண்டாகட்டும், உறவுகள் சீர் பொருந்தட்டும் ஐயா. திருமண காரியங்கள் தடைபட்டிருக்கிற திருமண காரியங்கள் நடத்தி முடிப்பீராக, ஏற்ற துணையை கொடுப்பீராக சுவாமி, உமக்கு தோத்திரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு அந்த கற்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா. வாலிப ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் உலகத்திற்குள் போகாதபடி காத்திரளும், உலகம் இவர்களுக்குள் நுழைந்து விடாதபடி காத்திரளும். பெற்றோர்கள் கையில் அடங்கி இருக்க கிருபை தருவீராக. அது படிப்பவர்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவர்களாக இருந்தாலும் சரி, உம்முடைய பாதுகாப்பு வேண்டும் ஐயா. சிறு குழந்தைகளை பாதுகாப்பீராக, ஞானம் தருவீராக. சிறு குழந்தைகளோ வாலிப பிள்ளைகளோ உம்மை இறுக பற்றி கொள்ளும் கிருபையை தருவீராக. உங்களை அறிகிற அறிவில் அவர்கள் மேன்மை படட்டு சுவாமி. எல்லா குடும்பங்களை கணவன் மனைவி உறவு பலப்படுவதாக, அந்யோன்யம் உண்டாவதாக, ரெண்டு பேர் ஒருவருக்கொருவர் உண்மையாக இருப்பார்களாக இயேசுவே நாமத்தில், இயேசுவே நாமத்தில். இந்த நாளில் இந்த மாதம் பிறந்த நாள் திருமணம் நாள் காண்கிறவர்களை விசேஷமாக ஆசீர்வதி எங்கள் கர்த்தாவே தோத்திருக்கிறோம். எங்கள் தேசத்தை பாதுகாப்பீராக, எல்லைகளை பாதுகாப்பீராக சுவாமி. தேசத்திருக்கிற சபைகளை பாதுகாப்பீராக. எல்லா சபைகளும் ஆவியில் அனலடையிட்டு சுவாமி. குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் இருக்கக்கூடாது. எந்த தேசத்தில் சபைகள் எழும்புகிறதோ அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும், அந்த தேசம் சுகம் உண்டாகும், அந்த தேசத்தில் வளர்ச்சியும் மேன்மையும் உண்டாகும் ஐயாவே நாங்கள் தோத்திருக்கிறோம். கோர்ட்டு கேஸு தடைகள் கர்த்தாவே எல்லாம் தவிடுபடி ஆகட்டும். அது சபைகளுக்கு எதிராக, ஸ்தாபனத்துக்கு எதிராக, போதகர்களுக்கு எதிராக போட்ட கேஸாக இருந்தாலும் சரி, விசுவாசிகளுக்கு எதிராக போட்ட கேஸாக இருந்தாலும் சரி, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்போம் யாருடைய தகப்பனே குடும்பத்தில் இப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸுகள் இருந்தால் அது தவிடுபடியாகட்டும், தள்ளுபடியாகட்டும் இயேசுவே நாமத்தினால். இது மழை காலம், மழையினால் நோய் வராதபடி காத்துக்கொள்வீராக. இந்த மழை பிரயோஜனமான மழையாக இருக்கட்டும், ஆசீர்வாதமான மழையாக இருக்கட்டும். நேற்ற காலத்தில் கொடுத்த மழைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. நன்றி கர்த்தாவே, துதிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. அப்பா, அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க ஒரு கூட்ட ஜனங்கள் என்னை கேட்டுக்கொண்டார்கள். அப்பா, குவைத்தில் இருக்கிறார்கள் இலங்கை தமிழர்கள், அவர்கள் முழுவதுமாக நீர் ஆசீர்வதிப்பீராக ராஜா.
உயர்த்துவீராக. யூகேல இருக்க அம்ப்ரோஸ் குடும்பத்துக்காக வருகிறோம் கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அந்த குடும்பத்தை சாட்சியாக வைப்பீராக. அந்த குடும்பம் இறுக பற்றி கொள்ள கிருபை தருவீராக ராஜா, உமக்கு ஸ்தோத்திரம். அடியாளுக்காக ஜெபியுங்கள், எல்லாரும் அடியாளுக்காக ஜெபியுங்கள். என்னுடைய சுகத்திற்காக, என்னுடைய ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. நன்றி கர்த்தாவே, மேனாக தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்தியாவில், தமிழ்நாட்டில் குறிப்பாக இருக்கக்கூடிய ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஊழியர்களை திடப்படுத்துவீராக சுவாமி. ஊழியர்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது கர்த்தாவே, துதிக்கிறோம். முடிவும் முதலும் இறுதியும் முதலும் ஆகிறது உம்மிடம் நாங்கள் கிட்டி சேர வேண்டும். போன மாசத்திலிருந்து விட இந்த மாதம் இன்னும் உம்மை கிட்டி சேர வேண்டும். இன்னும் அதிகமாக வேதம் வாசிக்க வேண்டும். இன்னும் அதிகாலை எழுப்பி செபிக்க வேண்டும். அந்த கிருபையை தருவீராக. விசுவாசத்தை துவக்கினவரே, விசுவாசத்தை முடிக்கிறவரே, விசுவாசத்தை திடமாக இருக்க கிருபை தருவீராக. எங்களுக்கு என்று இந்த கேட்கிற ஒவ்வொருவர்களுக்கு என்று நீர் வைத்திருக்கிற அத்தனையும் நாங்கள் நிறைவாய் பெற்றுக்கொள்ள எங்களை தகப்பனே உம்முடைய வழியில் நிறுத்துவீராக சுவாமி. எல்லா மகிமையும் கனத்துக்கு உரியவர் நீரே கர்த்தாவே. சகலமும் உங்களுக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக குடும்ப குடும்பமாக கர்த்தருடைய கிருபைக்குள் ஒப்பு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். வாழ்த்துகிறேன் இயேசுவின் நாமத்தில். நிறைவு செய்கிறேன். கிறிஸ்துவுக்குள் Rajakohilam. ஆமேன். ஹல்லேலூயா.